கமலஹாசனின் மூத்த மகளான shrutihaasan பாடகி, நடிகை, இசையமைப்பாளர் என பன்முகன் திறன் கொண்டவர். இவர் நடிப்பில் கடைசியாக பிரபாஸின் சலார் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் இனிமேல் என்கிற ஆல்பம் பாடலை இசையமைத்து வெளியிட்டிருந்தார் shrutihaasan. அந்த ஆல்பம் பாடலில் shrutihaasanுக்கு ஜோடியாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நடித்திருந்தார். ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நாயகியாக கொடிகட்டி பறந்த shrutihaasanுக்கு இன்று கோலிவுட்டில் கைவசம் ஒரு படம் கூட கிடையாது. இந்த நிலையில் நடிகை shrutihaasan நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக வந்த வாய்ப்பை நழுவ விட்டது பற்றி பல தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன படம், எதற்காக சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக shrutihaasan நடிக்க மறுத்தார் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதன்படி சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரைக்கு வந்து வெற்றி பெற்ற ரெமோ திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிகர் shrutihaasanஐ தான் முதலில் அணுகினார்களாம். ஆனால் அவர் அந்த சமயத்தில் முன்னணி நடிகர்களின் படங்களில் பிஸியாக இருந்ததால் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிக்க வந்த வாய்ப்பை நிராகரித்து விட்டாராம். அதன் பின்னர் தான் அந்த வாய்ப்பை நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு சென்றிருக்கிறது. ரெமோ படத்தை பாக்யராஜ் கண்ணன் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் நஸ்லேடி கெட்டப்பிலும் நடித்து அசத்தியிருந்தார். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்திருந்தார். சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ரெமோ படத்தில் நடிக்கும் வாய்ப்பு மிஸ் ஆனாலும் அவர் நடிப்பில் வெளிவந்த மான்கராத்தே திரைப்படத்தில் இடம்பெற்ற உன் விழிகளில் என்கிற பாடலை அனிருத்துடன் சேர்ந்து shrutihaasan தான் பாடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.